வணக்கம், நான் உங்க கிரி Hydra. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியில் பாரதிபுரம் என்ற இடத்துல இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணி ஒன்று சேல்ஸ் பண்ண இருக்குதுங்க. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கர் கிட்ட இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கு உள்ளே போயிட்டு, இப்போ காணிக்கு உள்ளே தான் நிற்கிறேன். உள்ளுக்க போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியில் நிறைய வீடுகள் இருக்குது. இதுலேயே ஒரு வீடு இருக்குது, இங்கால ஒரு வீடு இருக்குது, இங்கால ஒரு வீடு இருக்குது. இந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டி வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிறார்களுக்கே வாடகை கொடுத்துருக்காங்க. இந்த காணியில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகையால் மாத வருமானம் வந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட வருது. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியை வேண்டி நீங்க வேண்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துட்டே ஒரு லட்சம் ரூபாய் வாடகை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாசலால் இப்படியே நேராக வந்தீங்கன்னா இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மரங்கள் தாங்க நட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பப்பாசி நட்டுருக்காங்க. பப்பாசி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ்லேயே காய்க்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாம் பெரிய பெரிய மரங்கள், மற்ற வந்து பார்த்தீங்கன்னா ஜம்புக்கா மரங்கள், மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு மாமரம் இருக்குது. மற்ற வாழைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நட்டுருக்காங்க. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பலா, மற்ற வந்து பார்த்தீங்கன்னா காணி சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு நட்டுருக்காங்க. தேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உயரமாக வளர்ந்துருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு தென்னை மரம் ஒன்றே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டியாக ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாடகைக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆயிரம் ரூபாய் கிட்ட வாடகை வாடகை வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் கார்மெண்ட்டுகள், அதோட வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி அதில் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாடகை இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட மாதிரி இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க இந்த வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே தகரம் தான் போட்டிருக்காங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாடகைக்கு கொடுத்துருக்கால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்க போகிறதெல்லாம் சரியில்லைன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது ரூம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொடியங்கள்லாம் தங்கி இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஜ்லஸ் இருக்கிற ரூம் எல்லாம் அப்படி தான் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உள்ளுக்கு வாங்க. அப்படியே இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபேன், அதோட வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு அதெல்லாம் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்காலி பக்கம் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சைக்கிள்கள், அதோட பெட்டு அதெல்லாம் இருக்குது. அப்படியே இங்காலி சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்காலையும் இன்னொரு ரூம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குப்பையாக தான் இருக்குது. பொடியங்கள் இருந்தாலே தெரியும் தானே நம்ம இருந்தால் எப்படி இருப்போம் அப்படி தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாடகை கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்காலி பக்கமாக உங்களுக்கு குட்டியாக ஒரு கிச்சன் மாதிரியும் ஒன்று வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சமைக்கக்கூடிய மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சமைச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிங்கம் ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கை கழுவக்கூடிய மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெருசான சமைக்கல போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு இந்த அடுப்பு ஒன்றையுமே காணையில் நான் வெளியில தான் எடுக்கிறாங்க போல். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டை பார்த்துடலாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காணிக்கே மூன்று வீட்டை கட்டி வாடகைக்கு கொடுத்துருக்கால ஒரு காணிக்குள்ளே அடுத்த வீடு அடுத்த வீடுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டியாக ஒரு வீடு ஒன்று இருக்குது. குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடு போட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் அவங்க இருக்கிறாங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருந்துட்டு தான் அவங்க வந்து மிச்சம் எல்லாத்தையுமே வந்து வந்து வாடகை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக வீடு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரூம் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு கிச்சன் இருக்கக்கூடிய மாதிரி தான் இந்த இது இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்கிறதால உள்ளுக்கு போய் காட்டிலாதுங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க வீட்டுக்கு முன்னுக்கு இடமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சோளம் மாதிரி தான் இருக்குது. நிறைய மரம் வச்சிருக்காங்க. குரோட்டன் குரோட்டன் வச்சிருக்காங்க, தென்னை மரம் வச்சிருக்காங்க, வாழை மற்ற வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா எல்லா மரமுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க இந்த வீட்டோட முன்பக்க வியூ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நாங்கள் போயிடலாம். அது என்னென்ன வாடகைக்கு ஆட்கள் இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போகிற சரியில்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற வீடியோ கிளிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆட் பண்ணி கொள்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பிளாட் தாங்க அடிச்சிருக்கு. பிளாட் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மேலேயுமே இன்னொரு இது வாடகை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே போய் பார்த்துடலாங்க. மேலே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் வீடு. கிழக்கு வாசல் வீடுல வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படியல் அதுகள் வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே மேலே போய் பா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் படி. இதால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேல் மாடிக்கு போயிடலாங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாடிக்கு போயிடலாம். ஆனால் மேலே மாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே தகரம் தான் போட்டிருக்காங்க. தகரம் போட்டபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெக்க கீழே இறங்காமல் வந்து ஒரு ஷீட் ஒன்று போட்டிருக்காங்க அந்த தகரத்துக்கு. அது எல்லா இடத்துலையும் தகரம் போடுற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. இப்படியே வந்தீங்களா இப்படியே முன் ஹொட்டோலால் இப்படியே வந்தால் இதில் இந்த இந்த வீட்டுக்கும் போயிடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபீஸ் ஒன்றுக்கு தான் வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபீஸ் செட்டப்போட தானே இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தராசோ தான் பதிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற ஃபீல் எல்லாம் நல்லா இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க இந்த வீட்டோட முன் பிராந்தின்னு சொல்லுவாங்க. பிராந்திக்கு நேரம் இங்காளி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாமியாரை இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதையுமே இப்போ பெட்ரூமாக தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பெட்ரூமாக தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு லைட் இல்லையன்றபடியாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் இருட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து சைஸில் ரூம் ஓகே தான் இருக்குது. அப்படி இங்காளி பக்கம் நேராக வந்தீங்களா இங்கால உங்களுக்கு அந்த வெளியில் பார்க்குறதுக்கு ஒரு வியூ ஒன்று கிடைக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெளியே வந்தீங்கன்னா வாஷ் ரூம் அதுக்கெல்லாம் போகிற மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குங்க. இப்படியே நேராக வந்தீங்கன்னா இங்காளி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் ரூம் அதுகளெல்லாம் இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதான் வாஷ் ரூம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட், அதோட வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி சிங்கிள் அதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இடம் போயிடலாங்க. அப்படியே இந்த கீழ் மாடியில் அந்த ஒரு பக்கம் சிவர் வந்து அந்த படியில் ஏறி வர்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஓடு போட்டு தாண்டி இருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதால் போயிடலாங்க. அப்படி எங்கால வந்தீங்கன்னா இங்காலி பக்கமே ஒரு கிச்சன் ஒன்று இருக்குதுங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக சமைச்சு கொஞ்சம் நீட்டாக தாங்க இருக்குது. ஏன்னா பெருசாக நீங்கள் சமைக்கிறது இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கொஞ்சம் நீட்டாக தாங்க இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். இதில் வந்து பார்த்தா அந்த சிங் என்ன சொல்கிறதுன்னா அந்த முதல்ல அடுப்பு வச்சு சமைக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸுகள் அதில் வந்தோடனே இப்போ அந்த கட்டு கட்டி அப்படி மேலே ஒன்றுமே இல்லை. அப்படி எங்காலி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் தானே. அதை வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களோட ஆஃபீஸ் ரூம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போயிருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டியாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களோட ஆஃபீஸ். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீட்டை Hydra. அப்படி எங்கேயால வந்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஒரு தொட்டி ஒன்றுமே வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலே இருக்கிற ரூம் ஆக்கள் அவங்க குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தொட்டி ஒன்று இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட்டுமே ஒன்று இருக்குங்க. ஒரு நார்மல் டாய்லெட்டாக இருக்குது. இந்த காணியில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மரம் தாங்க இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா க கஜு மரம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிலா மரம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமுகு இருக்குது. அப்படியே பின்பக்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள் இருக்குதுங்க. இந்த காணிக்க இந்த காணியில் வந்து வாடகையால் மட்டும் வருமானம் வரையில இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள்ல இருந்துமே வருமானம் வருங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை வெயில் அடித்தாலுமே வெயில் உள்ளே வராது போல். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே மரங்களாக தான் இருக்குது. மற்ற இந்த இடமே இப்படி தாங்க இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டாய்லெட்டுகளுமே இருக்குது. டாய்லெட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு டாய்லெட்டுகளும் அதுவுமே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நம்பரே தாரேன். இந்த காணியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காம கால் பண்ணுங்கள். கால் பண்ணிக்கே சொல்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். See you, tata, bye bye.